அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, 20 பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை கற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நம்ம அல்லாஹ் அனைவரும் தந்தார் புரிவானார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லக்கும் தீனுக்கும் வலிய தீன். ஸதகல்லாஹுல் அலீம். வகான நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லம அவ் கமா கா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி சிறப்பு வாய்ந்த சூரா காஃபிரூன் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு சூறாவுடைய சிறப்புகளை நாம் எல்லாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவை கற்று அதனுடைய எல்லா பாக்கியங்களையும் அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, சூரா காஃபிரூன் சூறாக்களிலே 109வது சூறாவாக அல்லாஹ் நமக்கு இறக்கி இருக்கிறான். சிறிய சூறா, 6 வசனம் கொண்ட இந்த சூறா இறங்குவதற்கு சபு நுசூலு காரணம், மக்காவில் இறங்கப்பட்ட இந்த சூறா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே மக்கா காஃபிர்கள் அனைவர்களும் வந்து, நபியே முகமதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்ன செய்வோம், நம்ம ஒரு ஒப்பந்தம் போடுவோம், ஒரு மாதத்துக்கு உங்களுடைய கடவுளான அல்லாஹ் சாமியை வணங்குவோம், அடுத்த மாதத்தில் சிலைகளை வணங்குவோம், இந்த ஒப்பந்தத்தை நம்ம வச்சுக்கலாமா? அதாவது மாதம் மாதம் அப்படியே ஒவ்வொரு கடவுளை நாங்கள் எப்படி எல்லா கடவுளையும் சிலைகளையும் வணங்குகிறோமோ அதே மாதிரி ஒரு நாள் உங்களுடைய, மறாத மாதம் எங்களுடைய, இப்படி மாற்றி மாற்றி வணங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆலோசனை குஃபார்கள் வைத்த பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மூலமாக இறக்கப்பட்ட அத்தியாயம்தான் மிக அற்புதமான அத்தியாயம் காஃபிரூன் என்ற சூரா அல்லாஹ் இறக்கிறார். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதூன் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது வலா அன ஆபிதும் மா அபத்தும் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது லக்கும் தீனுக்கும் வலிய தீன் என்ற வசனத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஓதுவாங்க. ஒருபோதும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, நீங்கள் வணங்குவதை நாங்கள் வணங்க மாட்டோம், நாங்கள் வணங்குவதை நீங்கள் வணங்க மாட்டோம், உங்களுக்கு உங்களுடைய மதம், எங்களுக்கு எங்களுடைய மதம். இது சூறாவுடைய சாராம்சமாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவை ஓதக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் அவ்வளவு நன்மைகளை வைத்திருக்கிறான். ஒன்றாவது 109வது சூரா, ரெண்டாவது 6 ஆயத்துகள் கொண்ட சிறிய சூரா, மூணாவது மக்காவில் இறங்கப்பட்ட மிக அற்புதமான சூரா, நான்காவது 4 தடவை குல் யா அய்யுஹல் காஃபிரூன சூறாவை யார் ஓதுகின்றார்களோ அவங்களுக்கு ஒரு குர்ஆன் ஓது நன்மைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சுவாபை அந்த நபருக்கு வழங்குகிறான். ஐந்தாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், இதனுடைய நன்மைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷைத்தானுக்கு மிக கோபத்தை தரக்கூடிய சூறாவாக இருக்குது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். அதே போன்று நம்பர் 6வது சிறப்பு, இந்த சூறாவை அல்லாஹ் அதிக அதிக நேசிக்கிறான், மிகவும் விருப்பப்படுகின்றான், ஓதுவதை அதிகமாக நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறார். ஏழாவது ஏன்னு சொன்னால் அது தௌஹீதை பறைசாற்றக்கூடிய சூறாவாக இருப்பதனால அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடிக்கக்கூடிய சூறாவாக இருக்கிறது. ஏழாவது. எட்டாவது, இரவிலே யார் அந்த சூரா காஃபிரூனா ஓதி தூங்குகின்றார்களோ மலக்குமார் அவர்களுக்காக வேண்டி துவா செய்து கொண்டே இருப்பார்கள் என்று கூட நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஒன்பதாவது, இந்த சூறாவை அதிக அதிக ஓதக்கூடியவங்களுக்கு ஈமானை அதிகரிக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத்தருகின்றார்கள். அதே போன்று இந்த சூறாவை ஓதக்கூடியவங்களுக்கு எல்லா விதமான திஷ்டி, சிகிறு, செய்வனை போன்ற எல்லா சைத்தானுடைய கோளாறிலிருந்தும் அல்லாஹ் அப்புறப்படுத்தி விடுவான் என்றும் சொல்கின்றார்கள். அதாவது பயணத்தின் போது இது ஓதக்கூடியவங்க, ஒரு பயணமாக போகிறோம், ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த சூறா காஃபிரூனா ஓதி நம்ம போனோம்னு சொன்னால் எந்த விதமான அபகடமோ முசீபத்தோ இல்லாமல் அல்லாஹ் முழுமையான பாதுகாப்பை தருகிறான் பயனாளிகளுக்கு என்றும் நமது நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்ம முன்னோர்கள் மூலமாக, நமது சாலிஹீன்கள் மூலமாக நம்ம கற்றுத்தருகின்றார்கள். அதே போன்று குழந்தைகளுடைய பரீட்சை காலங்களாக இருக்கிறது. பரீட்சை நேரம் படித்து அவங்க பரீட்சை எழுதக்கூடிய அந்த கிறிஸ்துமஸ் லீவில் பரீட்சை எழுதக்கூடிய நாளாக இருக்கிறது. எனவே குழந்தைகள் பரீட்சைக்கு போகும்போது அதிகாலையில் இந்த குல்யாயுல் காஃபிரூனை ஓதி அவங்க படித்து பரீட்சை எழுதினாங்கன்னு சொன்னால் முழுமையான அவங்களுக்கு பாதுகாப்பும் நல்ல யாவ சக்தியும் நல்ல மார்க்கும் கிடைப்பதற்கு அல்லாஹ் அது போதுமானதாக இருக்கிறது என்று நமது சாலிஹீன்கள் நமக்கு அறிவித்து தருகின்றார்கள். அதே போன்று எந்த நோயும் குணமாகாத டாக்டர்லாம் கைவிடப்பட்ட பெரும் பெரும் வியாதிகள்லாம் இருந்தால் தண்ணியில் 33 தடவை இந்த குல்யாயுல் காஃபியோட ஓதி ஊதி அவங்களுடைய தண்ணீரை குடித்து முகத்தை கழுவிட்டோம்னு சொன்னால் எந்த நோயும் பறந்துவிடும் என்று கூட நமது சாலிஹீன்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள், ஹதீசுகளை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதே போன்று நிறைய செலவாக இருந்தும் மானசீகமான வியாதிகள், உள்ளத்தில் இருக்கக்கூடிய கெட்ட சிந்தனைகள், கெட்ட வியாதிகள், மானசீக நோயாளிகள் மருந்து சாப்பிட்டு இருப்பாங்க. அந்த டென்ஷனு, தேவையில்லாத அவங்க ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க, கவலைப்பட்டு கொண்டு இருப்பாங்க. அவங்க அவங்க இல்லாத செயல்கள்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க, பிடிக்காத செயல் தானாக பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி மானசீகத்தினால மருந்து சாப்பிடக்கூடியவங்க இந்த சூறாவை அதிகமான ஓதுனா அவங்களுக்கு குணமாகும் என்று கூட எழுதி வைத்திருக்கின்றார்கள். அதே மாதிரி நமக்கு அதிகமாக வறுமை இருக்குது, கஷ்டத்தில் இருக்கிறோம், அதிகமாக சூறா ஓதுனா வறுமை நீங்கிவிடும் என்று 15வது நன்மையாக எழுதி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று காலையில் யார் ஒரு தடவை சுப தொழுது முடித்த உடனே குலியாயு காஃபிரூன் ஓதுகின்றார்களோ அன்றைய தினம் அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கின்றார் என்றும் ஹதீஸில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று 17வது நன்மையாக ஹஜ் செய்கின்றார், உம்ரா செய்கின்றார், தவாஃபெல்லாம் முடிச்சு விட்டு மக்காம் இப்ராஹிம் என்ற சுன்னத் தொழுவாங்க. அந்த இடத்துல இந்த குலியாயு காஃபிர்னா சூரா ஓதியும் குல்வாதா சூரா ஓதியும் தொழுவது சுன்னத்தாக்கப்பட்டிருக்குது. அந்த அளவுக்கு சிறப்பான இந்த சூரா, அவ்வளவு மகிமைமிக்க சூறாவாக இருக்கிறது. அதே போன்று வெள்ளிக்கிழமை மாரிப் தொழுகையில குலியாயுல் காஃபிரா ஓதுவது, குல்வல்லா சூரா ஓதுவதும் சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகின்றார்கள். அதே போன்று அதிகமான சுன்னத்து நஃபுல் தொழுகையிலே நம்ம ஓதணும்னு சொன்னால் ஏராளமான பலாம்பலங்களை நமக்கு கிடைக்கும் என்று நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத் தந்துள்ளார்கள். அதே போன்று நம்ம அதிக அதிக வீட்டிலே ஓதுகின்ற பொழுது, நம்முடைய கடைகளில் ஓதுகின்ற பொழுது எல்லா கெட்ட பார்வையிலிருந்தும் திருஷ்டியிலிருந்தும் சைத்தானுடைய தொந்தரவிலிருந்தும் அப்புறப்படுத்தி பர்க்கத்து பெறுவதற்கும், வியாபாரம் அதிகப்படுத்த ஆவதற்கும், வீட்டிலே பர்க்கத்து இறங்குவதற்கும், நம்முடைய எல்லா தேவைகளும் பர்க்கத்தாவதற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குலியாயுல் காஃபிரூன் சூறாவை இவ்வளவு மகிமைமிக்க சூறாவாக அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட அந்த சூறாவை, சூரா காஃபிரூனா சூறாவை ஓதி அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பார்ந்த நல்ல உள்ளம் கொண்ட சகோதரர்களே, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஏராளமான மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு 13,000 நபர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். தினசரியாக 200, 300, 400 பேர்கள் புதுசு புதுசாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லோரும் கமாண்டிலே துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அனைவருடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக, கஷ்டங்களை அப்புறப்படுத்துவானாக, நோய் நொடிகளை அப்புறப்படுத்துவானாக. இப்போ இருக்கக்கூடிய பனிகாலங்களிலே வரக்கூடிய காய்ச்சல், சளி, இருமல், தொற்று நோய் நொடிகள், புதுசாக கொரோனா போன்ற அந்த தொற்று கிருமிகள்லாம் மறுபடியும் வேற வேற விதமான முறையிலே நோய்கள் உண்டாக்கக்கூடிய விதத்திலே வந்து கொண்டிருக்கிறது என்றெல்லாம் கூறப்படுகின்ற அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்படிப்பட்ட எல்லா கெட்ட அணுக்களுடைய நோய் நொடிகள் இருந்தும் எல்லா விதமான ஆபத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பு செய்வானாக. குழந்தைகள் பரீட்சை எழுதி கொண்டிருக்கின்றார்கள். எல்லா குழந்தைகளும் நல்லா படித்து நல்ல மார்க்களை வாங்கி நல்ல இம்மை மறுமையிலே பட்டதாரிகளாக ஈமான்தாரிகள் நம்முடைய குழந்தைகளை அல்லாஹ் ஆக்க அருள்வானாக. நம்முடைய குடும்பங்களை மீது சாந்தி சமாதானத்தை தருவாயாக. எல்லா துவாக்களையும் வேலை வாய்ப்புகள் எல்லாம் பறக்கச் செய்வானாக. இம்மை மறுமை வெற்றி வரக்கூடிய நன்மக்களாக வல்லோன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.